ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து சிஎஸ்கேல dhoni தலைமைக்கு கீழே ஆடுறதுக்கு வந்து ரொம்ப விருப்பம். dhoni இல்லாமல் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி rinku singh வந்து ரொம்ப எமோஷனலாக வந்து பேசியிருக்காரு. இப்போதைக்கு இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் லைனப்பை கரெக்டாக பண்ணுறது யார் அப்படின்னா rinku singh தான். அவர் கூட சேர்ந்து வந்து சில போட்டிகளில் திலக் வர்மா நல்லா ஆடுறாரு. இப்போ ஆப்கானிஸ்தான் முதல் டி டுவெண்ட்டியில் வந்து சிவம் தூபே வந்து நல்லா ஆடினாரு. இந்த மாதிரி வந்து அவர் கூட சேர்ந்து இன்னும் ஒரு சில வீரர்கள் நல்லா ஆடிட்டு இருக்காங்க. பட் கான்ஸ்டன்ட்டாக rinku singh வந்து அது இந்திய கிரவுண்டாக இருக்கட்டும் வெளிநாட்டு கிரவுண்டாக இருக்கட்டும் அவர் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. எப்படியும் வந்து இதே ஃபார்மை தொடர்ந்தாரு, அதுவும் வரப்போற ஐபிஎல் சீசன்ல வந்து அதிரடி காமிச்சார் அப்படின்னா கண்டிப்பா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான ஸ்குவாட்ல rinku singh வந்து இடம் வந்து இருக்கும். அந்த வகையில் வந்து ரிங்கு ஒரு ஒரு முறை வந்து மேட்சை நல்லபடியாக ஃபினிஷ் பண்ணும்போதும் dhoni கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால வந்து பதட்டம் அடையாம வந்து நம்ம வந்து ஆடணும், நிதானமாக வந்து இருக்கணும். இந்த பால்ல என்ன பண்ண முடியுமோ அதை தான் வந்து பண்ணணும், அடுத்த பால் பற்றிலாம் வந்து யோசிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி பல டிப்ஸ் வந்து தலை dhoni எனக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதனால dhoniயோட அனுபவம் தான் எனக்கு வந்து கை கொடுத்துச்சு அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. இப்போ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, dhoni தலைமையில வந்து இந்திய அணியில் ஆடணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து அவர் வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டாரு. இப்போதைக்கு சிஎஸ்கேல மட்டும்தான் வந்து dhoni ஆடிட்டு இருக்காரு. அதுலேயும் இந்த சீசன் அதிகபட்சம் இன்னும் ஒரு சீசன் வேணா அவர் வந்து ஆடலாம். இந்த ரெண்டு சீசன்ல வந்து dhoniக்கு கீழே ஒரு முழு சீசன் வந்து நான் வந்து ஆடினேன் அப்படின்னா கண்டிப்பா அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் என்னால் வந்து கத்துக்க முடியும். ஸோ அதனால அவருக்கு அவர் தலைமைக்கு கீழே ஆடுறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையா வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி rinku singh வந்து பேசியிருக்காரு. நன்றி.